ஹாய் ஆல், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் இலக்கணத்தை பற்றின ஒரு அறிமுகம் தான் வந்து பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு புக்கில் உள்ள விஷயத்தெல்லாம் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். அதை ப அடுத்து வந்து டீப்பாக பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்மால் இன்ஃபர்மேஷன் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு group four, group two, group three இந்த மூணு எக்ஸாமுக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து தமிழ் பகுதியில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து இலக்கணம். ஓகேயா? இப்போ தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணுன்னா எடுத்துக்கினாலும் இலக்கணம், இலக்கியம், உரைநடை இது சேர்ந்தது தான் வந்துட்டு தமிழ். இப்போ வந்து நம்ம group four எக்ஸாமில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நியூ சிலபஸ் படி தமிழில் வந்து எழுபத்தஞ்சு எண்பத்தி அஞ்சு கொஸ்டினும் இலக்கியம் உரைநடையில் பதினஞ்சு கொஸ்டினும் கேட்குறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இலக்கியம் உரைநடையும் கேட்குறதா சொல்லியிருக்காங்கள்ல. ஃபஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, இலக்கணத்தை வந்துட்டு மனப்பாடம் பண்ணி படிக்கக்கூடாது, புரிஞ்சு தான் வந்துட்டு என்ன பண்ணணும், படிக்கணும். இலக்கணத்தை வந்து மனப்பாடம் பண்ணி படித்தோம்னா நம்மளுக்கு வந்து தேவைப்படுற இடத்துல வந்துட்டு அது யூஸ் ஆகாது. புரிஞ்சு படித்தா மட்டும்தான் வந்து எக்ஸாமில் கொண்டு போய் நம்ம அப்ளை பண்ண முடியும். நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி படித்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா மனப்பாடம் பண்ணி படித்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா எக்ஸாமில் போயிட்டு இது ஆன்சரா அது ஆன்சரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு குழம்ப குழப்ப ஆரம்பிச்சிடும். கரெக்டாக இதுதான் ஆன்சர் அப்படின்னு நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா புரிஞ்சு படிக்கணும். ஓகே, புரிஞ்சு படிக்கணும். இப்போ வந்துட்டு ஒரு மேக்ஸை வந்து நம்ம எப்படி படிப்போம், இந்த சம்க்கு இதுதான் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம்ல, அதே மாதிரி இலக்கணம் இ இதுக்கப்புறம் இது வரும், இதுக்கப்புறம் இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சு படித்தா மட்டும்தான் நம்ம வந்து எக்ஸாமில் கொண்டு போய் எழுத முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு மறந்து போயிடும், இல்லாட்டினா தப்பாக எழுதிடுவோம். இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்குது. இலக்கணம் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். இலக்கணத்தில் ஒரு எழுத்து மாறினாலும் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு எழுத்து மாறினாலும் அதோட வா இதுவே அதோட வகையே மாறிடும். ஒரு எழுத்து மாற்றி போட்டோம் அப்படின்னாலும் அதோட வகையே மாறிடும். நம்ம group four எக்ஸாமுக்கு சிக்ஸ்த்து டு டென்த்து வரை இருக்க இலக்கணத்தை படித்தாலே போதும். ஓகேயா? ரொம்ப எக்ஸ்ட்ரா நெட்டில் தேடுறது, மெட்டீரியல்ஸ் நிறையா வாங்கி போட்டு குமிச்சு போட்டு படிக்கிறது இதெல்லாம் வேண்டாம். சிக்ஸ்த்து டு டென்த்து புக் வரை படித்தா மட்டும் போதும்.
சிக்ஸ்த்து டு டென்த்து புக் வர படித்தாலே எயிட்டி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அடிச்சிடலாம். Eighty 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 to eighty five கண்டிப்பாக அடிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா டெய்லியும் வந்துட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இலக்கணத்தை வந்து திருப்பி திருப்பி படித்து பார்க்கணும், திருப்பி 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 டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அப்படின்னா மட்டும்தான் வந்து நம்ம எயிட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து எடுக்க முடியும். நான் சொல்லிக் கொடுக்குற இலக்கணத்தை வந்து அடுத்தடுத்த பார்ட்டில் வர அடுத்தடுத்த வீடியோவில் வர இலக்கணத்தை நீங்கள் படிச்சிங்கனாலே நீங்கள் வந்துட்டு இலக்கணத்தில் வந்து ஃபுல் மார்க் எடுக்கலாம். கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன். நான் கொடு சொ கொடுக்குற இலக்கணத்தை படித்தா மட்டுமே போதும், நீங்கள் வந்து ஃபுல் மார்க் எடுக்கலாம். இப்போ வந்துட்டு இலக்கணத்துக்குள்ளே போவோம். இதை பற்றிட்டு group four பற்றிட்டு மற்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு பேசிட்டோம். ஃபஸ்ட்டு வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு மொழி அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு? சைகையில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து எதில் இருந்துச்சு? சைகை மொழியில் இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு சவுண்டு வச்சு பேசினாங்க. இந்த மாதிரி நிறையா வகைகள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததெல்லாம் வந்து நம்ம படிச்சிருப்போம். ஒரு மொழி வந்து இலக்கண நயத்துடன் இரு இருந்தால் மட்டும்தான் வந்து என்னாகும், முழுமையடையும். ஒரு மொழி முழுமையடையணும் அப்படின்னா அது வந்து இலக்கண நயத்தோட மட்டும் இருந்தால் மட்டும்தான் முழுமையடைய முடியும். ஒரு மொழி நிலைத்து நிற்பதற்கு முக்கியமான காரணம் வந்துட்டு என்னென்னா இலக்கணம். ஒரு மொழி நிலைத்து நிற்பதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது எது? இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நமக்கு கிடைச்ச மிக பழமையான நூல் அல் அகத்தியம். ஆனால் மிக பழமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். ஓகே, இலக்கண நூல் நமக்கு கிடைச்ச பழமையான இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். இதை வச்சுட்டு நம்ம வந்து என்ன கண்டு என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா கிறிஸ்து பிறப்புறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்மளோட இலக்கணம் வந்து தோன்றிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து நமக்கு கிடைச்ச மிக பழமையான இலக்கண நூல் வந்து என்னது? தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆனால் நம்ம பயன்படுத்துகிற இலக்கணம்லாம் வந்து பவணந்தி முனிவர் எழுதிய நன்னூலை பற்றி நன்னூலை வச்சு தான் நம்ம வந்துட்டு பயன்படுத்துகிறோம். நம்ம பயன்படுத்துகிற இலக்கணம்லாம் வந்து எ எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா பவணந்தி முனிவர் பவணந்தி முனிவர் எழுதிய நன்னூலை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இப்போ வந்துட்டு இலக்கணம் வந்துட்டு எ எத்தனை வகைப்படும்னா அஞ்சு வகைப்படும். எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வகைப்படும். இந்த அஞ்சு டைப்பையுமே வந்து எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இந்த அஞ்சு டைப்பையும் நீங்கள் படிச்சிங்கனாவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். அவ்வளோதான், இலக்கணம் சிலபஸ் கம்ப்ளீட்டட்.
இப்போ வந்துட்டு எழுத்துக்குள்ளே போயிடலாம். எழுத்து எழுத்து வந்து எழுத்து வந்து எப்படி தோன்றுச்சு அப்படின்னா, நம்ம வந்து எழுத்து வந்துட்டு நம்ம நம்மளை பற்றி நம்ம முன்னோர்கள் வந்துட்டு செஞ்ச விஷயங்கள், நம்ம முன்னாடி உள்ள காலத்தில் நடந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்மளுக்கு எது மூலியமாக தெரிய வந்துச்சு அப்படின்னா எழுத்து மூலியமாக தான் தெரிஞ்சு வந்துச்சு. நம்ம முன்னோடிகள் வந்துட்டு செப்பேடுகளில் அப்புறம் வந்து கல்வெட்டுகள்லாம் வந்து எழுதி வச்சுருந்ததை வச்சு தான் நம்ம வந்து நம்ம முன்னாடி காலத்தில் நடந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. எழுத்து மூலியமாக தான் வந்து அது நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. மஞ்சு விரட்டு, அப்புறம் வந்துட்டு போர்கள், இதெல்லாம் வந்துட்டு எழுத்து மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. எழுத்து இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்து பத்து வகைப்படும், சார்பெழுத்து முப்பது. முதல் எழுத்தை சார்ந்து வருவது சார்பெழுத்து. எழுத்து எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படும். முதல் எழுத்து சார்பெழுத்து, முதல் எழுத்தை சார்ந்து வர்றது சார்பெழுத்து. ஓகேயா? அடுத்தது வந்து சொல். சொல் அப்படின்னா ஒரு சொல் என்பது ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்து சேர்ந்து வருவது சொல் எனப்படும். ஒரு ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்து சேர்ந்து வருவதோ சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எழுத்துலேருந்து தான் வந்து என்ன வருது? சொல் வருது. இப்போ வந்து பூ அப்படின்னாலும் ஒரு பொருள் தருது. ஓகேயா? இலக்கணம் அப்படின்னாலும் வந்து ஒரு பொருள் தருது. பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்து ஒரு பொருள் தரதான் வந்துட்டு எனது இலக்க ஸோ பல எழுத்து சேர்ந்து வந்து பொருள் தர்றது தான் வந்து எனது சொல். ஓகே. அடுத்து வந்து பொருள். பொருள் வந்து இரண்டு வகைப்படும். அகப்பொருள், புறப்பொருள். இதை பற்றிட்டு அப்புறமா டீப்பாக பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதை இதை மட்டும் தெரிஞ்சுக்கோ.